நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரோட்டு ஓரத்தில் நாய் படுத்திருக்கும் போது பாம்பு வந்தால் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அந்த பாம்பு அந்த நாய் விரட்டு விரட்டுன்னு விரட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு நாய்களையும் சத்தம் போட்டு கூப்பிடுறதுனால அந்த நாய் வந்து அந்த பாம்பை தூக்கி கடித்து கீழே போட்டு அந்த பாம்பு துடிச்சு அலறி ஓடிட்டே இருக்குது பாருங்க. பாம்பை பார்த்து இந்த ரெண்டு நாயும் போடுற சத்தத்தில் இன்னும் ரெண்டு மூணு நாய் அங்கேருந்து ஒடியாருதுங்க. ஒடியாந்து இந்த பாம்பை ரவுண்டு கட்டி எல்லாம் ஆள் ஆளுக்கு கொல கொலன்னு குலைச்சி ஒரு பெரிய ஒரு போர்க்களமாகவே ஆக்கிருச்சுங்க இந்த இடத்தையே. இந்த ரெண்டுனுடைய ஃபைட்டும் சரி சமமாக இருக்குதுங்க. இத்தனை நாய்களும் சேர்ந்து அந்த ஒரு பாம்புக்கு ஈடு கொடுக்குதுங்க. அந்த ஒரு பாம்பு இத்தனை நாய்களையும் எதுக்குதுங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நல்லா சீரு சீருன்னு சீறிட்டு திரும்ப அப்படியே நவுந்து போகலான்னு பார்த்தா இந்த நாய்ங்க ரவுண்டு கட்டிகிட்டே தான் இருக்குதுங்க. அந்த பாம்பு அங்கேருந்து அப்படியே நவுந்து ரோட்டில் போகுதுங்க. அங்கே ரோட்டில் போகிறதையும் பார்த்துட்டு திரும்பவும் நவுந்து போக விடாமல் இந்த நாய்ங்க ரவுண்டு கட்டி சண்டை போடுதுங்க. இந்த சண்டை இப்போதைக்கு முடியாது போல் இருக்குதுங்க. நம்ம சேனலில் வழக்கம் போல் இனிமேல் வீடியோ வருங்க. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.